ஒரே நாள்ல வெளியே இருக்கக்கூடிய ரெண்டு தீர்ப்பு சங்கிகளுடைய கலவர எண்ணத்துக்கு சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கு. Tamilnadu அரசும் மதுரை மக்களும் ஒன்று சேர்ந்து சங்கிகளை எந்த பக்கமுமே நவர முடியாத அளவுக்கு தரமான சம்பவம் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் இந்த கேஸ் எடுத்துட்டு இப்போ உச்சநீதிமன்றம் வேற போயிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றமும் சங்கிகளை போட்டு பொல பொலன்னு போட்டு பொழந்து அனுப்பியிருக்குது. அதனால இப்போ இந்த ஒட்டுமொத்த இந்த dargah வுடைய விவகாரத்துல, thiruparankundram மலையோட விவகாரத்துல இங்க சிக்கந்தரும் ஜெயிச்சிருக்கிறாரு, கந்தரும் ஜெயிச்சிருக்கிறாரு. இதுக்கு நடுவுல கலவரத்தை தூண்டு வந்த சங்கிகள் தான் இப்ப சிக்கி தவிச்சிருக்கிறாங்கன்றதான் இங்க நடந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மேட்ரு. இந்த வழக்குல என்ன நடந்ததுதான் இந்த வீடியோல இன்னைக்கு ஆதாரத்தோட பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மதுரை thiruparankundram மலையில நடந்த அந்த சம்பவம், அங்க நடந்த பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அதுல ஒரு பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இத்தனை நாளா காலங்காலமா ஒரு அண்ணன் தம்பியா தானே வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த வடக்குல நடக்கிறவங்க நமக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையே, ஆனா இங்கேயுமே பிரச்சனையை கொண்டு வந்துட்டாங்களே சொல்லி தமிழர்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அதிருப்தி, ஒரு கவலை ஏற்பட்டது. ஏன்னா சங்கிகள் அங்க நடந்த விஷயங்களை வச்சு அப்பேற்பட்ட அரசியலுக்காக பயன்படுத்தினாங்க. அங்க வழக்கமா dargah வுக்கு அவங்க காலங்காலமா அங்க ஆடு கோழி பலியிடுறது வழக்கம். அதுக்காக கொண்டு போனவங்களை வழி மறிச்சு அங்க தடுத்து பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கடுத்து பாஜக இந்து முன்னணி சார்பில் பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம், வெளியூர்ல இருந்து ஆளை இறக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. h raja மாதிரியான நபர்கள் இந்த மதுரையை அயோத்தியா மாத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லி மனிதநேய மிகுந்த அந்த மதுரையை மதக்கலவரம் நிறைஞ்ச மதுரையை மாத்துறதுக்காக பல வகையான திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அது சம்பந்தமா அந்த காலத்துல என்ன நடந்துச்சு சொல்லி நம்ம Pettai Tv ல ஒவ்வொரு நேரத்துலயுமே வீடியோ போட்டோம், கண்டிப்பா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுல அடுத்த கட்டமா என்ன செய்யறாங்கன்னு போது மதுரையை சேர்ந்த கண்ணன், முத்துக்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேர் வந்து அவங்க என்ன செய்யறாங்க, உயர்நீதிமன்றத்துடைய மதுரை அமர்வுல போயிட்டு ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. இந்த மனுவை ஒரு பொதுநல மனு அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு நாங்கள் தாக்கல் செய்யறோம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பொதுநல வழக்கு இருக்குல்ல, அதோட லட்சணம் என்னன்னு கொஞ்சம் பாருங்க. அந்த மனுவில் அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னு போது, இந்த thiruparankundram கோவில் அப்படின்னு சொல்றது இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலா இருக்குது. இந்த கோவில் வந்து பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவிலோட தென்பகுதி உமையாண்டார் குகை கோவில் இருக்குது. உமையாண்டார் குகை கோவில் வந்து தென்பகுதியில் இருக்குது. 11 தீர்த்த குளங்கள் இங்க இருக்குது. அப்ப இப்படியாப்பட்ட பாரம்பரியங்கள் இங்க இருக்கும்போது இந்த மலையில வந்து பலி கொடுக்கறதா இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. இந்த மலையோட உச்சியில வந்து sikkandhar dargah இருக்குது. அங்க வந்து ஆடு கோழி இதெல்லாம் வந்து அவங்க பலியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்து பக்தர்களுக்கு வந்து முருகரை வழிபடக்கூடிய பக்தர்களுடைய மனம் வந்து புண்படக்கூடிய காரியமா இருக்குது. அதனால இந்த மலையில வந்து எந்த ஒரு பலியிடக்கூடிய காரியமும் செய்யக்கூடாது. அவங்க வந்து பலியிட்டு சமபந்தி விருந்திலாம் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுல குறிப்பிடுறாங்க. ஏன்னா அந்த சங்கிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சமபந்தி உணர்வு, சமபந்தி உணவு அப்படின்றதே அவங்களுக்கு பெரிய ஒரு வைத்தறிச்சல் ஒரு விஷயமா மாறிடும். ஏன்னா நாங்களா மேல் ஜாதி, நீங்களா கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லி தரம் பார்த்து அவங்க தானே அவங்க அரசியல் பண்ணுவாங்க. அப்ப அங்க ஒரு சமபந்தி விருந்து, நீ இந்துவா இருந்துக்கோ, நீ முஸ்லீமா இருந்துக்கோ, கிறிஸ்தவனா இருந்துக்கோ, வா எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய அரசியலுக்கு அது ஒரு பெரிய ஆபத்தா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க வந்து ஆடு மாடு கோழி பலியிட்டு சமபந்தி உணவு போடுறாங்க, இது எங்களுடைய மனதை புண்படுத்துது அப்படின்றாங்க. அடுத்த ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இந்த thiruparankundram மலையை ஒட்டுமொத்தமா தொல்லியல் துறையோட கண்ட்ரோல கொண்டு வரணும், ஒன்றிய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இந்த மலையை கொண்டு வரணும்னு சொல்லி அந்த மனுல குறிப்பிடுறாங்க.
ஏன் தொல்லியல் துறையில கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னு இவ்வளவு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க தொல்லியல் துறை அந்த மாதிரி தான் அவங்களோட செயல்பாடுகள் இருந்தது. இப்ப பாபர் மஸ்ஜித் வழக்கு தீர்ப்பு வருது, அந்த தீர்ப்புல தொல்லியல் துறையோட கருத்துக்கள் எந்த மாதிரி இருந்தது, ஞான்வாபியோட மசூதி விஷயத்துல தொல்லியல் துறையோட கருத்து எந்த மாதிரி இருந்துச்சு, அங்க அவங்க தொழுகைக்கு முன்னாடி கை கால் கழுவக்கூடிய ஒழு செய்யக்கூடிய அந்த ஹவுல் இருக்குது, அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த அப்படி கோபுரம் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு வச்சு இது சிவலிங்கம் அப்படின்ற பிரச்சனைக்கு அவங்களுமே அவங்களுக்கு சார்பா செயல்பட்டாங்க இல்லையா? அப்ப ஞான்வாபி மசூதியில தொல்லியல் துறை எப்படி செயல்பட்டாங்க, உத்தரப்பிரதேச சம்பல் மசூதியோட விஷயத்துல தொல்லியல் துறை எப்படி செயல்பட்டாங்கன்னு சொல்லி தொல்லியல் துறையோட அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னு சங்கிகளுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இந்த வழக்குல என்ன செய்யறாங்கன்னா, இந்த மலையை வந்து தொல்லியல் துறையோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அடுத்த மனுல குறிப்பிடுறாங்க. அடுத்து கடைசியா ஒரு விஷயத்தை முக்கியமா குறிப்பிடுறாங்க. இந்த திருப்பரங்குன்ற மலையை வந்து sikkandhar மலைன்னு சொல்லி அழைக்கப்பட்டு இருக்குது. அந்த sikkandhar மலைன்னு அழைக்கிறதுக்கே தடை விதிச்சுட்டு இதை சமணர் குன்று அப்படின்னு அழைக்கணும், இனிமே sikkandhar மலை கிடையாது, இது சமணர் குன்றுன்னு அழைக்கணும்னு சொல்லி அந்த மனுவில் குறிப்பிடுறாங்க. சமணர்கள் மேல இவங்களுக்கு எவ்வளவு பெரிய அக்கறை, திடீர் அக்கறை பூத்திருக்குது பாருங்க. இதை பத்தி நம்ம விளக்கமால சொல்ல தேவையில்ல. சமணர்களை இவங்க என்ன செஞ்சாங்க, சமணர்கள் எவ்வாறு கழுவேற்றப்பட்டார்கள் அப்படின்ற அந்த வரலாறை போய் கூகுள்லேயே போய் தேடி படிச்சு பாருங்க. கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு வரலாறு அதெல்லாமே, அதை படிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். சரி, இப்படி ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்களா? இந்த மனுவை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் நீதிபதி நிஷா பானு, நீதிபதி ஸ்ரீமதி, இவங்களுடைய அமர்வுக்கு இந்த மனு வருது. இப்போ விசாரிக்கும் போது நீதிபதி என்ன செய்றாங்க, அரசு தரப்புடைய பதிலை கேட்கறாங்க. அப்போ மதுரை மாவட்ட கலெக்டர், மதுரை மாவட்ட கமிஷனர் அரசு தரப்பு பதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னும் போது, இந்த திருப்பரங்குன்ற மலைன்றது இந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய பல வழிபாடு தலங்கள்ல இது மாதிரியான ஆடு கோழி பலியிடுறது இது காலங்காலமா வழக்கத்துல உள்ள நடைமுறை தாங்க. குறிப்பா இந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பசாமி கோவில்லையும் சரி, மலையை சுற்றி இருக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரர் கோயில்லையுமே இதே மாதிரி ஆடு கோழி பலியிட்டு வழிபாடு செய்யறது வழக்கம் தான். இது ஏதோ புதுசா sikkandhar தர்காவில மட்டும் புதுசா செய்யல. மதுரையை பொறுத்த வரைக்கும் இப்படி பல கோயில்கள்ல வழிபாடு செய்யறது வழக்கம். குறிப்பா இந்த thiruparankundram மலையை சுற்றி இருக்கக்கூடிய கருப்பசாமி கோயில், பாண்டி முனீஸ்வரர் கோயில், இங்க எல்லாமே வழிபாடு செய்யறது வழக்கம் தான். அப்படிதான் sikkandhar தர்காவிலையுமே காலங்காலமா நடந்தது தவிர இங்க ஒன்றும் புதுசா யாருமே வந்து செய்யல அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து அந்த பதில சொல்றாங்க. அதுக்கடுத்து இன்னும் இன்னொரு விஷயத்தை, ரொம்ப முக்கியமான விஷயத்தை என்ன குறிப்பிடுறாங்க போது, இந்த Tamilnadu எப்பவுமே ஒற்றுமையா வாழக்கூடிய ஒரு மண், இந்த ஒற்றுமையை பேணப்படணுன்றதுக்காக Tamilnadu அரசு நாங்கள் ஒரு முயற்சி செஞ்சிருக்கிறோம். அதுல வந்து இந்த மதுரை, குறிப்பா thiruparankundram மலையை சுற்றி இருக்கக்கூடிய இரு சமூகத்து மக்களையுமே கூப்பிட்டு ஒரு சமூக நல்லிணக்க கூட்டத்துக்கான ஒரு ஏற்பாடு செஞ்சோம். இதுல வெளியாளுங்களால தான் இங்க பிரச்சனை, வெளியாளுங்களை சேர்க்காம அந்த thiruparankundram மலையை சுற்றி இருக்கக்கூடிய மதுரை மக்களை ஒண்ணு கூப்பிட்டு அந்த மீட்டிங் நடத்தப்பட்டது. இந்த மீட்டிங்ல பேசப்பட்டது என்ன, dargah வில் இன்னைக்கு ஒன்றும் புதுசா செய்யல, காலங்காலமா அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான். அப்ப அவங்களுடைய வழிபாடை அவங்க தாராளமா செய்யட்டும், அதுக்கு யாரும் எந்த தடையா நிக்க வேணாம். கோவில் வந்து இங்க முருகர் கோயில் இருக்குது, மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, இங்கேயுமே காலங்காலமா வழிபாடு நடந்துட்டு இருக்கு. சமணர் கோயில்ல காலங்காலமா வழிபாடு நடந்துட்டு இருக்குது, இந்த வழிபாடு அவங்க தொடரட்டும். அப்ப யாரோட வழிபாடுல யாருமே தலையிட வேணாம். இதுல குறிப்பா எந்த வெளிநபர்களையுமே இங்க அனுமதிச்சிட வேணாம். வெளிநபர்கள் உள்ள வந்ததால தான் இங்க தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கலவரங்கள் ஏற்பட்டது.
அதனால வெளிநபர்களை உள்ள அனுமதிக்காம நம்ம காலங்காலமா எப்படி ஒற்றுமையா வாழ்ந்தோமோ அந்த ஒற்றுமையை நம்ம பேணலாம் சொல்லி அந்த கூட்டத்தில் நாங்க முடிவு செஞ்சிருக்கோம்னு சொல்லி Tamilnadu அரசு சார்பில் அவங்களோட பதில சொல்றாங்க. அப்போ அங்க ரொம்ப ஆணித்தரமா குறிப்பிட்டது என்னன்னா, இது வந்து ஏதோ இஸ்லாமியர்கள் மட்டும் ஆடு கோழி பலியிடல, இங்க வந்து பிற சமுதாய மக்களும் குறிப்பா இந்துக்களுமே ஆடு கோழி பலியிடுறது வழக்கமா வச்சு அங்க பரிமாறப்படுறது வழக்கமா வச்சு செயல்படக்கூடியதான். சமீபத்தில் கூட நம்ம Pettai Tvல ஒரு வீடியோ பதிவிட்டோம். மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் ஆடு மாடுகளை வெட்டுறாங்கன்னு சொல்லி சங்கிகள் ஒரு பொய் செய்தியை பரப்புனாங்க. அப்புறம் அங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் அந்த ஆடு அறுத்தாங்க. அது காலங்காலமா நடக்கக்கூடிய நடைமுறை. அந்த வீடியோ பார்க்காதவங்க முதல் கமெண்ட்ல அந்த வீடியோட லிங்க் இருக்கு, அதையுமே பாருங்க. அப்போ இது காலங்காலமா நடக்கக்கூடிய நடைமுறைன்றதை அந்த இடத்துல ரொம்ப தெளிவா Tamilnadu அரசு சார்பில் சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நிறைய பேர் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல சிலர் ஆதங்கத்துல என்ன செஞ்சாங்கன்னா, thiruparankundram த்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, இந்த திமுக அரசு ஏன் மௌனமாக இருக்கிறது, ஸ்டாலின் ஏன் அமைதியா இருக்கிறாரு, சேகர் பாபு என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆர்வ கோளாறுல பேச ஆரம்பிச்சாங்க. நியாயமா வந்து அன்னைக்கு எடுத்தம் கவுத்தம் செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா காலங்காலமா நடந்துட்டு இருந்த ஒரு நடைமுறையை சங்கிகள் இங்க எப்பேற்பட்ட பிரச்சனையா மாத்துனாங்கன்னா, இப்போ புதுசா ஆடு மாடுகளை கொண்டு போறாங்க, இத்தனை நாள் இந்த நடைமுறையே கிடையாது. 1931 வந்து இது வந்து லண்டன் நீதிமன்றம் வந்து இது கோயிலுக்கு தான் சொந்தம் தீர்ப்பு கொடுத்தேன்னு சொல்லி புதுசு புதுசா தினந்தோறும் புது புது கதைகளை அடிச்சு விட்டு அதுக்கு பின்னாடி பெரிய பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி சாமானிய மக்களுமே நம்ப வச்சாங்க. ஓ, இத்தனை நாளா இங்க இல்லையோ, புதுசா கொண்டு போறாங்களோ அப்படின்னு சொல்லி சாமானிய மக்களுமே நம்ப வச்சிருந்தாங்க. அப்ப இந்த இடத்துல ஒரு அரசு போயிட்டு, எப்பா நீங்க யாரும் அவங்கள கேட்க கூடாது, அவங்க ஆடு கோழி பலியிட தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தடால் புடாலா போய் ஒரு அரசு போய் பதில் சொன்னாங்கன்னா இது அங்க இன்னும் அந்த பதட்டத்தை அதிகமாக்கும். சங்கிகளுடைய பிரச்சாரத்துக்கு அது இன்னும் சாதகமாக தான் அமையும். அப்போ ஒரு அரசு என்ன செய்யணும்னா இங்க ரொம்ப ஆக்கப்பூர்வமான நடைமுறையை கையில் எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால தடால் புடால் முடிவெடுத்தாங்கன்னா சாமானிய மக்களையுமே சங்கியா மாத்துறதுக்கு சமமா போயிடும். அதனாலதான் Tamilnadu அரசு ரொம்ப அமைதியா அழகா என்ன செஞ்சாங்கன்னா, அங்க பிரச்சனை வெளியில இருந்து வரந்தான பிரச்சனை, உள்ள இருக்கக்கூடிய மக்கள் எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அந்த உள்ள இருக்கக்கூடிய மக்களை ஒன்னா சேர்ந்து எப்போ நம்ம காலங்காலமா ஒத்துமையா இருந்தோம், இது ஏதோ இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லைன்னு சொல்லி அந்த மக்களை ஒன்னா கூப்பிட்டு அவங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி நம்ம இனிமே ஒற்றுமையா இருப்போம், அவங்க dargah ல அவங்க அவங்க வழிபாட்டை அவங்க தொடர்ந்து செய்யட்டும், இங்க கோயில்ல நம்மளோட வழிபாட்டை தொடர்ந்து செய்யலாம்னு சொல்லி ஒரு ஆக்கப்பூர்வ நடைமுறையை எடுத்தாங்க. சரி, இப்போ அந்த கேஸ் விஷயத்துக்கு வருவோமே. இப்போ Tamilnadu அரசு சார்பில் நாங்க மக்கள் மத்தியில பேசி ஒரு தீர்வு காணப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களா? இப்போ தான் தொல்லியல் துறை உள்ள வராங்க. தொல்லியல் துறை என்ன சொல்றாங்கன்னா, Tamilnadu அரசுடைய இந்த வாதத்தை எங்களால ஏற்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அதாவது மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, அவங்க வழிபாடு அவங்க செஞ்சுட்டு போறாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த கருத்தை அவங்களால ஏற்க முடியாதான். ஏன்னா அவங்க பாஜகவுடைய கருத்தை ஏற்றுதான் வட மாநிலத்துல செயல்பட்டாங்க, அதனால இந்த கருத்தை எங்களால் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த thiruparankundram மலைன்றது இது தொல்லியல் துறைக்கு சொந்தமானது, இந்த மலை எங்களுக்கு சொந்தமானது, அதனால இங்க எது செய்யறதா இருந்தாலும் எங்களோட அனுமதியின் பேர் தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை இந்த இடத்துல அவங்க தொல்லியல் துறை சார்பில் அவங்களோட பதிலா சொல்றாங்க. அப்ப இங்க மூன்று தரப்பு பதில்களுமே மூன்று தரப்பு மனுவையுமே இந்த இடத்துல விசாரிச்சு இப்பதான் நீதிபதிகள் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொன்னது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, இந்த இடத்துல கடவுள்கள் சரியாகத்தான் இருக்கிறாங்க, சில மனிதர்கள் தான் இங்க சரியா இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இங்க கடவுள்கள்லாம் சரியா தான் இருக்கிறாங்க, மனிதர்கள் தான் சரியில்லை. உண்மையால 100% உண்மையான வார்த்தை. இங்க எந்த ஒரு மதமோ எந்த ஒரு மத வேதமோ நீ அடுத்த மதம் மேல வெறுப்பு காட்டணும், அடுத்த மதம் பகைவனா நினைக்கணும்னு சொல்லி எந்த மதமும் சொல்லலை. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மக்களுமே சரி, யாரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் வெறுப்பாவோ பகையாவோ இங்க யாருமே செயல்படலை. இன்னைக்கு நீங்க மதுரையில போய் பாத்தீங்கன்னு வச்சோங்களேன், மதுரையில இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப அந்யோன்யமா தான் இருக்கிறாங்க. வெளியில இருந்து வந்த சங்கிகள் தான் அங்க பிரச்சனை ஏற்படுத்தினாங்க. அதுக்கு சாம்பிளா இந்த குட்டி வீடியோ மட்டும் பாத்துருவாங்களேன்.
இங்க இன்னும் முருகன் அங்க உட்கார்ந்துருக்காரு, இது முதல் படை வீடுன்னு அங்க உட்கார்ந்துருக்காரு. அப்பயே நீங்க மலை மேல போயிட்டு இந்த dargah வை கட்டிட்டு இந்த அட்டுழியம் பண்றீங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? நீங்க போய் sikkandharக்குன்னு ஒரு சமாதியை வச்சுக்கிட்டு அங்க ஒரு dargah வை கட்டிக்கிட்டு நான் மலை மேல போய் ஆடை வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், கறி பிரியாணி திம்பேன் அப்படின்னு எங்களோட உணர்வுகளை நீங்க புண்படுத்துறீங்க, கொச்சப்படுத்துறீங்க. நீங்க முருகன் கோயில், நாங்க முருகன் கோயில தான் போய் பிரியாணி திம்பீங்களா?
கடவுள் இருக்காரா? கடவுள்கள் சொல்லுங்க, அவர் பார்த்துப்பாரு. யாரும் வந்து அதில் இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. அது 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 செய்ய போகுது. உனக்கு எதனா பிரச்சனையா இல்லை அவங்களுக்கு எதனா பிரச்சனையா? முருகர் இருக்கிறாரு, பார்த்துக்க போறாரு. அவர் பிடிக்கலன்னு வந்து நம்மகிட்ட சொன்னாரா? நீ ஆடு வெட்டாத என்னன்னு சொன்னாரா? இல்லை அல்லா போய் நீ உனக்கு அபிஷேகம் பண்ணாத அந்த அவர்கிட்ட போய் சொன்னாரா? யாரும் எதுவும் சொல்ல. ஏன் வந்து இப்போ வந்து இந்த நாடு அமைதியாக இருக்குது? இதில் ஒன்று விட்டோம்னா மொத்த பேர் பிச்சுங்க நல்லா அதை எடுத்து போயிட்டு மறுபடியும் ஒரு மத பிரச்சனையாக கொண்டு வரலான்ட்டு ஏற்பாடு நடக்குது. ஒரு சாமி மூலியமா இந்த எடுத்தோம்னா அவங்கள நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்னு அவனுங்க நினைக்கிறானுங்க. எங்கே இவ்வளோ வருஷமாக இருந்ததுல்ல அந்த கோயில், இவ்வளோ வருஷமாக ஆடு பலி குத்துருக்காங்க, இவ்வளோ வருஷமாக கோயிலுக்கு போகிறவங்க போயிருக்காங்க. அப்போல்லாம் அதை எடுக்காம இப்போ இவ்வளோ நேரம் என்ன பிடிங்கிருந்தான் அவன் ஒத்துமையில வந்து அவன் குண்டை போட்டான் இவன் குண்டு போட்டான், அங்கே வெளிநாட்டில் நடக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டையும் கொண்டாடுறது தான் இந்த மாதிரி வேலை.
அப்போ மதுரை மக்களை பொறுத்த வரைக்கும் அங்க dargahல நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்குமே மதுரை மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. இதை வந்து நம்மள மாதிரி பல யூடியூப் சேனல்கள் இந்த விஷயத்தை மதுரை மக்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சோம், பல டிவி சேனல்கள் இந்த விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. இப்போ Tamilnadu அரசு ஒரு படி மேல போய் Tamilnadu அரசுமே ரெண்டு தரப்பு மக்களையுமே ஒண்ணு கூட்டி மக்கள் ஒன்னாதான் இருக்காங்கன்றத Tamilnadu அரசுமே இப்போ பதிவு செஞ்சுட்டாங்க. இப்போ தான் நீதிபதிகள் இந்த வாதங்கள்லாம் கேட்டு முடிச்சுட்டு தொல்லியல் துறை பார்த்து சொல்றாங்க, என்ன சொன்னீங்க, மலை உங்களுக்கு சொந்தமானதா அப்படிலாம் ஏற்க முடியாது, இந்த மலை அனைவருக்கும் சொந்தமானது, இது தொல்லியல் துறைக்கு சொந்தமானது, இவங்களுக்கு சொந்தமானது, அவங்களுக்கு சொந்தமானது சொல்லி யாரும் தனிப்பட்ட உரிமையெல்லாம் கொண்டாட முடியாது, இந்த மலை அனைவருக்கும் சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்க வந்து கடவுள்களால எந்த பிரச்சனையும் இல்லை, இங்க சில மனிதர்களால பிரச்சனைன்றத சங்கிகளை எப்பேற்பட்ட கலவரங்களை தூண்டுறதுக்காக அரசியல் பண்றாங்க, கடவுள்களையும் மதங்களையும் அவங்களோட அரசியலுக்காக எப்பேற்பட்ட ஆதாயங்களை பயன்படுத்துறாங்கன்றத நீதிபதிகள் ரொம்ப தெளிவான விஷயமா இந்த இடத்துல சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்துல இந்த மலை வந்து யாருக்கும் சொந்தம் கிடையாது, இது அனைவருக்கும் சொந்தமானதுன்னு சொல்லி முடிச்சுட்டு இந்த மனுவை 7ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு தொல்லியல் துறை உங்களுடைய மீதி இருக்கக்கூடிய உங்களுடைய பதில 7ஆம் தேதி உங்களுடைய பதிலை நீங்க சொல்லணும். இந்த thiruparankundram மலை தொடர்பான இதுல என்னென்ன உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் அந்த 7ஆம் தேதி சொல்லப்படணும்னு சொல்லி நீதிபதி ரொம்ப வலுவான ஒரு விஷயத்தை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ இதெல்லாம் நடந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் பாரத இந்து முன்னணின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு 10 பேர் கொண்ட ஒரு அமைப்புன்னு வைங்களேன், அவங்க என்ன செஞ்சாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த thiruparankundram மலை சம்பந்தமா போயிருக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த மலை சம்பந்தமான பிரச்சனை நடக்கும்போது சென்னையில நாங்க ஒரு பேரணி நடத்த போறோம், ஒரு வேல் யாத்திரை நடத்த போறோம்னு சொல்லி அனுமதி கேட்டாங்க.
Tamilnadu காவல்துறை அதெல்லாம் அனுமதி தர முடியாது, நீங்க என்ன நோக்கத்துக்கு செய்றீங்கன்னு தெரியும் சொல்லி Tamilnadu காவல்துறை அனுமதி மறுத்துறாங்க. உடனே என்ன செய்யாங்க, இந்த பாரத இந்து முன்னணி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் நாக்க புடுக்குற மாதிரி 4 கேள்வி கேட்டாங்க. ஏப்பா பிரச்சனை திருப்பரங்குன்றத்துல, அங்கேயே ஒண்ணுமே இல்லை, ஏன் திருப்பரங்குன்ற பிரச்சனையை எடுத்துட்டு வந்து ஏன் சென்னையில பேரணி நடத்துற? அப்ப அங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை சென்னையில நீ பேரணி நடத்துறாந்தா உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான வார்த்தைகள் பேசி அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சு தூக்கி மூஞ்சில எரிச்சு அரிச்சு விட்டாங்க. சரி, சென்னை உயர்நீதிமன்றத்தை நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அடுத்து இவங்க மேல்முறையீடு செய்யறதுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அந்த மனு தான் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. உச்சநீதிமன்றத்தில் இந்த மனு விசாரிச்ச நீதிபதி பெலா திரிவேதி அவங்க இந்த மனு விசாரிச்சு இந்த இடத்துல சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதுதான் சரியான கருத்து. மதுரையில நடக்கக்கூடிய பிரச்சனையை, thiruparankundram நடக்கக்கூடிய பிரச்சனையை சென்னையில பேரணி நடத்துறதுக்கு உனக்கு என்ன அவசியம் இருக்குது? அது அங்க உள்ள மக்கள், அங்க உள்ள நிர்வாகம் பார்த்துக்க போறாங்க, உங்களுக்கு இதுல என்ன பிரச்சனைன்றதை உச்சநீதிமன்றமே இதை உறுதி செஞ்சு அவங்களுமே அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டு அவங்கள தூக்கி மூஞ்சில எரிஞ்சு போட்டாங்க. இங்க திரும்ப ஒரே நாள்ல ரெண்டாவது இடத்துலயுமே சங்கிகள் அசிங்கப்பட்டிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இது இந்த Tamilnadu க்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். மக்கள், அரசு எல்லாருமே இந்த ஒற்றுமையோட எண்ணத்துல இருந்ததால இந்த இடத்துல பெரிய அளவுல மக்கள், Tamilnadu மக்கள் வெற்றி அடைஞ்சு இந்த Tamilnadu ஒரு பகுத்தறிவு மண் தான். இங்க சங்கிகளோட கலவர புத்தி அவங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் அந்த கடைசி வரைக்கும் எடுப்படாதுன்றதை திரும்ப ஒரு தடவை உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்துல இந்த வழக்குடைய விபரத்துல இங்க ஜெயிச்சது சிக்கந்தரும் ஜெயிச்சிருக்கிறாரு, கந்தரும் ஜெயிச்சிருக்கிறாரு. நடுவுல கலவரம் பண்றதுக்காக உள்ள பூந்த சங்கிகள் படுதோல்வி அடைஞ்சு அசிங்கம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்க உண்மையா இருக்குது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.